Welcome back to Fashion World by Ranjith YouTube channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு ஆரி ஒர்க் சம்மந்தமான வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இது சம்மந்தமாக வீடியோ போட்டோம். போட்டும் கூட நம்மளோட வாடிக்கையாளரே இந்த தப்பை வந்து திரும்ப செய்கிறாங்க. அதாவது ரெடிமேட் ஆரி போட்டு வச்சுருக்காங்க. அந்த ப்ளவுஸ் வந்து மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக வாங்கிட்டாங்க நம்மளோட வாடிக்கையாளர். இந்த ரெடிமேட் ஆடி வாங்குறதுனால என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது மற்றவங்களுடைய பார்வைக்கு இன்னும் சரியாக போகலைன்னு நினைக்கிறேன். வெளியில் இருக்கிறவங்க அந்த இதை பார்க்காம இருந்தால் கூட ஒரு பிரச்சனை இல்லை. நம்ம வாடிக்கையாளரே அந்த வீடியோவை வந்து இன்னும் சரியாக பார்க்கலன்றது தான் கொஞ்சம் நம்மளுக்கு புரியாமல் இருக்குது. அதாவது இது ஏன் எடுக்கிறாங்கன்றது எனக்கு இன்னும் புரியலை. அதாவது கம்மியான ரேட்டாக நல்லா கிடைக்கிதுன்றனால எடுக்கிறாங்களா என்னன்னு எனக்கு சரியாக புரியலை. ஆனாலும் இது மற்றவங்களை குற்றப்படுத்தணுன்ற நோக்கத்துக்காகவோ இது வீடியோ வந்து நான் வந்து பதிவு பண்ணலை. நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக மட்டும்தான் நான் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இந்த ரெடிமேட் ஆடி போட்டு வச்சுருக்கிறதுல என்ன கம்ப்ளைண்ட் வரும்னு சொல்லி நான் ஃபஸ்ட்டு கா உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்கிறேன். இப்போ கைப்பகுதியை பார்த்துக்கோங்க. இந்த கைப்பகுதி வந்து மீடியம் சைஸாக இருக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து ஓரளவு கரெக்டாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இதே இது ஒல்லியாக இருக்கிறவங்க வாங்கினாங்கன்னு சொன்னால் இந்த கை வந்து இவ்வளவு அகலமாக இருக்குது. இப்போ இந்த ஜாக்கெட் கொடுத்துற பொண்ணோட அளவு ப்ளவுஸு இது. இது பாருங்கள், பொண்ணோட சைஸ் வந்து ரொம்ப லீனாக இருக்கிறவங்க, குட்டியாக இருக்கிறவங்க. கையோட கீழகலம் வந்து ஒரு நாலரை தான் இருக்குது. ஹைட் வந்து ஹைட்டும் நாலரை. இப்போ பாருங்கள், ஹைட்டு நாலரை. இந்த இடத்துல எவ்வளோ வருதுன்னு சொன்னால் அதே நாலரை வருது. அதே மாதிரி இந்த பக்கமும் நாலரை. இப்போ இது இவ இதுதான் வந்து கையோட சைஸு. இவ்வளவு தான் கை இருக்குது. அந்த பொண்ணோட கை வந்து இந்த அகலத்துக்கு தான் இருக்குது.
இப்போ இது ஃபுல்லாகவே எக்ஸ்ட்ரா வெளியில் இருக்குது. இப்போ வந்து நம்ம இதில் வந்து இந்த இடத்துல ஸ்டிச் போடணும். அப்போ தான் வந்து அந்த பொண்ணுக்கு கையளவு கரெக்டாக வரும். இப்போ என்ன பண்ண வேண்டியது இருக்குது, இந்த கிளாத்தில் இருக்கிற ஆரி ஒர்க் எல்லாத்தையுமே எடுக்க வேண்டியது இருக்குது. இப்போ என்ன பண்ணுறோன்னு சொன்னால், நம்ம இதை வந்து கட் பண்ணி துண்டாக எடுக்கவும் முடியாது. இதை பிற இந்த பீட்ஸ் எல்லாம் என்ன செய்யணும், ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணுறதுங்கிறது அதிக வேலை இது இழுக்கும். இப்போ நம்ம இந்த பீட்ஸை வெட்டி விட்டுட்டோம்னு சொன்னால், நம்ம ஃபுல்லாக இந்த ஸ்டிச்சு எதுன எதனால் யூஸ் பண்ணுறோம்னா, ஃபுல்லாகவே நம்ம வந்து சங்கிலி தையலால் தான் இந்த பாசிகளை ஃபுல்லாக இணைக்கிறோம். அப்படிங்கும் போல் அந்த சங்கிலி தையலை நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம்னு சொன்னால் என்ன ஆகும், அப்படியே கன்யூஸாக ஒவ்வொரு பீடாக வந்து வெளியில் வந்துடும். இப்போ இந்த இடத்துல நம்ம ஸ்டிச் போடணும்னு சொன்னால், இங்கிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த பீட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணும்போது என்ன ஆயிரும்னு சொன்னால் தையல் கரெக்டாக பண்ண முடியாது. அதுக்கடுத்து நம்ம இந்த இடத்துல தையல் போட்டுட்டு விட்டுட்டோம்னு சொன்னால் அவங்க யூஸ் பண்ணும் போல் இந்த பீடு ஒன்று ஒன்றா என்ன ஆயிரும், கலண்டு வர ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு இந்த கம்ப்ளைண்ட் நடக்கும். இப்போ கையோட நீளம் கூட இருக்கிற அளவு வச்சுக்கலாம். கையோட நீளம் வந்து பொண்ணு நீளமாக போ இருக்கிற அளவு வச்சிட்டோம்னு சொன்னால் அது பிரச்சனை இல்லை. கையோட நீளத்தை வந்து அதே மாதிரி கூட வச்சுக்கலாம். இப்போ அகலங்கிற கம்மியாக வரும் போல் என்ன ஆகுது, இந்த பிரச்சனை வருது. கையில் வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்குது. அதே போல் ஃப்ரண்ட் நெக்கு ஃப்ரண்ட் நெக் இருக்குது. இப்போ ஆல்ரெடி ரெடிமேட்டில் போடுறது வந்து அவங்களா ஒரு குறிப்பிட்ட அளவு வச்சு போடுறது. அது வந்து எல்லாருக்கும் வந்து கரெக்டாக வர மாதிரி ஆவரேஜ் பண்ணி தான் போடுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு லைனாக இருக்கிறவங்க இது அகலமான நெக்கு சைஸாக அகலமான கை சைஸ் இருக்கிறத எடுத்தால் என்ன ஆயிரும், இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வரும். இப்போ வந்து கழுத்து கழுத்து இந்த பொண்ணு வந்து முன்பக்கம் ஸ்டார் நெக் வச்சுருக்குறாங்க. இந்த பாருங்கள் ஸ்டார் நெக்கு. இந்த ஸ்டார் நெக்கை வந்து இங்கே இருக்குது. கழுத்தோட அகலம் இது.
இப்போ இவ்வளவு எக்ஸ்ட்ரா இருக்குது. அதாவது அந்த பொண்ணோட பொண்ணு கொடுத்துருக்க அளவு நெக்கை விட இந்த பீட்ஸ் எல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்குது. இப்போ என்ன செய்வோம், நம்ம மெட்டீரியலை வந்து இதுக்கு நேராக கட் பண்ணி எடுத்துருவோம். கட் பண்ணி எடுக்கும் போல் இந்த இடத்துல தையல் போடணுன்றக்காக இந்த பீட்ஸ் எல்லாம் எடுக்கும் போல் இது என்னது, ஒவ்வொரு பீட்ஸாக என்னாகும், ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம்னாலே ஆரி போடுறவங்களுக்கு தெரியும், இது ஒவ்வொரு பீடாக வந்து என்ன ஆயிரும், கலண்டு வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து தெரியாது. அதாவது நம்மகிட்ட தைக்க கொடுக்குறவங்களுக்கு வந்து இது எப்படி தைக்கிறாங்க அப்படின்ற விஷயம் ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு சிலருக்கு வந்து அது அது சம்மந்தப்பட்டது எதுவுமே தெரியாதவங்களுக்கு இது எப்படி பண்ணுறாங்கன்றது தெரியாது. அப்படி இருக்கும்போது என்ன செய்வாங்க, இதை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த மாதிரி தைக்கும் போது இது என்ன ஆயிரும், ஆரியில் போட்டிருக்கிறது வந்து கச்சுன்னு அதே சைஸ்க்கு போட்டு ஸ்டிச் பண்ணி போட்டால்தான் வந்து ஜாக்கெட் வந்து அழகாகவே இருக்கும். இப்போ கட் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து ஒரு சில பீட்ஸ் எல்லாம் எடுத்து விட்டுருவாங்க. எடுத்து விட்டுட்டு அதை பண்ணும் போல் என்ன ஆயிரும், இந்த பீட்ஸ் ஒவ்வொன்றா என்னென்ன கலண்டு வர ஆரம்பிச்சிடும். இவங்க வாங்கி கம்மியான ரேட்டுக்கு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு டூ தௌசண்ட்க்கு வாங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ டூ தௌசண்ட்க்கு வாங்கியிருக்காங்கன்னு சொன்னால் இதை வாங்கி அவங்க சரியாகவே யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இந்த பீட்ஸு அங்கே மேரேஜ் ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கும் போல் என்ன ஆயிரும், ஒன்றொன்னா வெளியில் உதிர்ந்து விழுக ஆரம்பிச்சிடும். அவங்க ஒரு டைம் யூஸ் பண்ணிவிட்டு அடுத்து நெக்ஸ்ட்டு யூஸ் பண்ணுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்காது. அது ஃபுல்லாகவே என்ன ஆயிரும், வேஸ்ட்டாக போயிடும். இது வந்து கழுத்து பகுதியும் இவ்வளவு அதிகமாக இருக்குது. இப்போ வந்து பின்கழுத்து பின்கழுத்தை சொல்கிறேன். இப்போ வந்து பின்கழுத்து எவ்வளோ வச்சு போட்டிருக்காங்கன்னா ஆறரை ஆறரை கணக்கு வச்சு போட்டிருக்காங்க. இந்த பாருங்கள், ஆறரை ஆறரை இன்ச் அளவுக்கு ஆறரை இன்ச்சு அளவுக்கு வச்சுருக்காங்க. ஆறரை இன்ச்சுன்னா கரெக்டாக ஆறே முக்கால் வச்சுருக்காங்க. ஆறே முக்கால் வச்சு போட்டிருக்காங்க. ஏழு கணக்கு வருது. இப்போ வந்து மூ மூணே கால் மூணே காலை தாண்டி எக்ஸ்ட்ராவே இந்த க இதை வச்சுருக்காங்க.
இது இந்த அளவு இவ்வளவு எக்ஸ்ட்ரா இருக்கும் போல் என்ன ஆகும்னு சொன்னால், அந்த அதாவது ஒல்லியான உடம்பு இருக்கிறவங்களுக்கு இந்த அகலம் தள்ளி வரும் போல் என்ன ஆகணும், ஜோல்டர் வந்து தள்ளி போகும். அவங்க அவங்க உடம்பு வந்து இடுக்கமாக இருக்குது. இடுக்கமாக இருக்கிறனால என்னாகும், இது இதுவே என்ன ஆயிரும், கைப்பகுதிக்கு வந்துடும். இந்த ஜோ இந்த தையல் வந்து கைப்பகுதி இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது கீழே இறங்கி வர ஆரம்பிச்சிடும், இந்த இடத்துக்கு வரும். அகலப்பகுதி இப்படி இருக்கிறனால இந்த அகலம் வந்து அவங்களுக்கு தச்சா ஜோல்டர் கரெக்டாக நிற்காது. இப்போ அந்த பொண்ணு வந்து உடம்பு சைஸ் வந்து ஹைட்டை பாருங்கள், கிட்டத்தட்ட இங்கே வந்துடும், அவ்வளோதான் இருக்குது இந்த பொண்ணோட உடம்பு ஹைட்டு. இந்த பாருங்கள், இங்கே வந்துடுச்சு. இப்போ நெக்கு இங்கே இருக்குது. அதாவது உடம்பு அந்த பொண்ணோட உடம்பு ஹைட்டே இவ்வளோதான். இப்போ நெக்கே இங்கே இருக்குது. இந்த பின்பக்க கிளாத் அளவு எவ்வளோ வரும்னா மூணு இன்ச்சு, மூணே மூணு இன்ச்சு தான். மூணு இன்ச்சு வச்சு நம்ம தச்சு கொடுத்தோம்னா, அதாவது சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஓகே. அதாவது கிராமப்புறத்தில் வந்து இந்த மாதிரி தச்சு கொடுத்தோம்னா என்ன ஆயிரும்னா அது ரொம்ப சங்கடம் பண்ணுவாங்க. அதாவது என்ன என்ன யோசிப்பாங்கன்னா, இங்கே இருக்கிறவங்க இது ஆரி போட்டவங்களோட க கம்ப்ளைண்ட்டுன்றது தெரியாது. அதாவது இங்கே என்ன சொல்லுவாங்கன்னா, டெய்லர் எப்படி தச்சு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லி கம் டெய்லரை தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இது வந்து டெய்லரோட கம்ப்ளைண்ட் கிடையாது. இது ஃபுல்லாக ஆரி ரெடிமேட் ஆரி போட்டவங்களோட பிரச்சனை. இது வந்து எப்பயுமே நீங்கள் ஆரி ரெடிமேட் ஆரி எடுக்கிறதா இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு செட் ஆகுமான்னு சொல்லி நீங்கள் கே டெய்லர்கிட்ட கேட்டுட்டு அந்த அளவுகளை காட்டி அதை முன்னாடியே இல்லாட்டி அவங்களே கூட்டிகிட்டு போய் கூட நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அது வந்து கொஞ்சம் கஷ்டம். அவங்க வேலை பளு நிமித்தம் உங்கள் கூட வந்து அதை எடுக்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமமான காரியம். இப்போ பாருங்கள், இத்தனை பிரச்சனை இருக்குது இந்த ரெடிமேட் ஆரி வாங்குறதுனால. ஆல்ரெடி நம்ம முன்னாடியும் இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணியிருந்தோம். அதாவது பாப்புலராக இருக்கிறவங்க ஒரு சின்ன வீடியோ போட்டாலும் கூட அது வந்து உடனே ரீச் ஆயிரும், மக்கள் மத்தியில் போயிடும். ஆனால் நம்மளை மாதிரி இருக்கிறவங்க எவ்வளோ ஒரு எஃபர்ட் போட்டும் நம்ம ஒரு வீடியோ கம் பதிவு பண்ணுறோன்னு சொன்னாலும் அது வந்து உடனே மக்கள் மத்தியில் போய் ரீச் ஆகாது. அதுக்கு த என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஃபாலோவர்ஸு, இவங்களுக்கு எத்தனை ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, எத்தனை சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, அந்த மாதிரி எல்லாம் பார்த்துட்டு தான் அந்த வீடியோவே என்ன செய்கிறாங்க, பார்க்குறாங்க. நம்மளை மாதிரி சின்ன சின்ன ஃபாலோவர்ஸு சப்ஸ்கிரைபர் வச்சுருக்குறோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி முக்கியமான தகவல்களை பகிர்ந்தாலும் கூட அதை வந்து உள்ளே போய் பார்க்குறதும் இல்லை, அதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறதும் இல்லை. ஏன்னா அந்த பாப்புலராக இருக்கிறவங்க சொல்கிறது வந்து உடனே அவங்களுக்கு கரெக்டாகவும் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காகத்தான் இந்த வீடியோ வந்து நான் பதிவு பண்ணுறேன். நீங்கள் வாங்குறதா இருந்துச்சுன்னு சொன்னால் டெய்லர்கிட்ட கலந்து ஆலோசித்த பிறகு போய் வாங்குங்க. இது உங்களுக்கு வந்து இந்த உடம்புக்கு உங்களோட உடம்புக்கு இந்த அளவுகள் கரெக்டாக வருமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஜாக்கெட்டு ஃபிட்டாக கிடைக்கும், அழகாகவும் இருக்கும். அதாவது ஆரி போடுறது வந்து எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருந்தாலும் நீங்கள் அதை தைக்கிறது ஃபினிஷிங் நீட்டாக இல்லைன்னு சொன்னால் அது உங்களுக்கு நல்லாவே இருக்காது. ஒரு மாதிரி நெளி நெளிவாவோ எக்ஸ்ட்ரா தூக்கிக்கிட்டோ கழுத்து ஒரு மாதிரி. ஜாக்கெட்டு வந்து எப்பயுமே ஃபோட்டா ஃபிட்டாக இருந்தாலே வந்து அது நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டா அது ஃபுல்லாக ஜாக்கெட்டு எவ்வளோ டிசைனாக தைச்சிருந்தாலும் அது வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஆரி வாங்குறதா இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் டெய்லர்கிட்ட கலந்து ஆலோசித்த பிறகு போய் வாங்குங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் ஏன் உங்களுக்கு பக்கத்தில் டெய்லருங்க ஆரி தெரிஞ்ச டெய்லர் இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்ககிட்ட கொடுத்து போடுங்க. அல்லது ஆரி அளவுகள் வந்து டெய்லர்கிட்ட கொடுத்து குறித்து வாங்கி கொண்டு போய் அதை ஆரி போடுறவங்ககிட்ட கொடுத்து போடுறதுனாலும் கூட அது உங்களுக்கு வந்து செட் ஆகும். அதாவது டெய்லரிங்கே தெரியாத ஒரு நபர்கிட்ட கொடுத்து ஆரி போட்டிங்கனாலும் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் தான் வரும். நீங்கள் இதெல்லாம் வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு அதுக்கப்புறமா போய் ரெடிமேட் ஆரி ப்ளவுஸை எடுங்க, வாங்குங்க, வாங்கி தைங்க. இது போல் இன்னும் நிறைய வீடியோக்களை வந்து பார்க்கணுன்னு சொன்னால் நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது வீடியோவை ஒரு வீடியோ ஆன் பண்ணிங்கன்னு சொன்னால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உள்ளுக்க என்ன விஷயம் என்ன டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க அப்படின்ற விஷயம் ஃபுல்லாக தெரியும். இல்லைன்னு சொன்னால் இந்த மாதிரி தவறுகள் நடந்துக்கிட்டே இருக்கும். முக்கியமாக நம்ம வாடிக்கையாளர்கள் எல்லாருமே வந்து இந்த மாதிரி இதை வந்து நீங்கள் எடுக்கிறது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும். அதனால் நீங்கள் வந்து முன்னாடியே இந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போய் பார்த்து வாங்குங்க. அப்படி இல்லைன்னா ஆரி போடுறவங்ககிட்ட கொடுத்து போடுங்க, உங்களுக்கு வந்து நல்ல ஃபினிஷிங் கிடைக்கும்.
இப்போ இது இந்த ப்ளவுஸ் இல்லை, இதே மாதிரி வந்து என்கிட்ட வந்து ஒரு எக்ஸ்ட்ரா நிறையா ஒரு பத்து ப்ளவுஸ் கிட்ட வந்திருக்குது. நான் முன்னாடியும் வந்த உடனே வந்து நான் இந்த கம்ப்ளைண்ட் இருக்குன்னு சொல்லி வீடியோ பதிவு பண்ணிட்டேன். ஆனாலுமே நம்ம ச வாடிக்கையாளரே இந்த மாதிரி செய்கிறாங்கங்கும் போல் அதான் வீடியோவை அவங்களும் பார்க்கலன்றது தான் வந்து இப்போ வந்து உறுதியாகுது. நம்ம சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக முழுக்க இந்த வீடியோஸை வாடிக்கையாளரும் சப்ஸ்கிரைபரும் எல்லாருமே பாருங்க. பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்க. முன்னாடியே இந்த மாதிரி பணத்தை கொடுத்துட்டு ரெண்டாவது யோசிக்காதீங்க. எப்படி அந்த பொண்ணு சொல்கிறாங்க எப்படியாவது தச்சு கொடுத்துருக்காங்கண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லும் போல், அதாவது இதை நம்மளால் சரி பண்ண முடியாதுன்றதுக்காக இந்த வீடியோ பதிவு பண்ண கிடையாது. ஒரு டெய்லர் முடியாதுன்ற விஷயம் எதுவுமே சொல்லக்கூடாது. எல்லாமே அவங்களால முடியணும். ஆனாலும் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும், இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிறணுன்றக்காகத்தான் ஒரு வீடியோ பதிவு பண்ணுறோம். நீங்கள் ஆரி போடுறதா இருக்கட்டும், ஆடி ப்ளவுஸ் வாங்குறதா இருக்கட்டும், உங்கள் டெய்லர்கிட்ட கலந்து ஆலோசித்த பிறகு எந்த முடிவுனாலும் எடுங்க. அது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு சொன்னால் மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வீடியோ முழுவதையும் பாருங்கள், பார்த்துட்டு பயன்பெறுங்க. Thank you for வாட்சிங்.